படத்தில் விருச்சககாந்த் என்ற கேரக்டரில் நடித்து அனைவரிடமும் நன்கு அறிமுகமான நடிகர் தான் பல்லு பாபு அந்த படத்தில் நடித்த ஹீரோ சார் நான் வெயிட் பண்றேன் சார் என்று அவர் பேசும் டயலாக்கை கேட்டு சிரிக்காதவர்களே இருக்க முடியாது அதன்பின் அவருக்கு சரியான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை இந்த நிலையில் இவரின் பெற்றோர்களும் இறந்து போக சென்னை சூளை பகுதியில் ஒரு கோவிலில் பிச்சை எடுத்து வருவது பத்திரிகையாளர் ஒருவர் மூலம் தெரியவந்தது இதனை கேள்விப்பட்ட நடிகர் சாய்தீனா மற்றும் இயக்குனர் மோகன் அவருக்கு உதவ முடிவெடுத்தனர் அதன்படி அவரை தேடி பிடித்து அழைத்து வந்து அவர் தங்க தங்குவதற்கு இடத்தை ஏற்பாடும் செய்துள்ளனர் மேலும் அவர் சினிமாவில் அடுத்த இடத்திற்கு செல்ல உறுதுணையாக இருப்போம் என்று தெரிவித்து வீடியோ ஒன்றையும் வெளியிட்டுள்ளனர் அந்த வீடியோ பதிவு உங்கள் பார்வைக்காக எல்லோரையும் வணக்கங்க ஒரு ரெண்டு மூணு நாளாக பேப்பரில் பார்த்து நின்று இருப்பீங்க நம்ம காதல் படத்தில் விஜயநாதா நடிசன் அருவர்லாம் ஒரிஜினல் பேர் பாபு ஜூலையில் கோயில் கோயிலில் வந்து சாப்பாட்டு கோழி இளம் அங்கே இருந்தேன்னு சுத்திகிட்டு அப்படி இருந்தார் முன்னாடி ஒரு ரொம்ப ஃபேமஸான அந்த ஒரு டயலாக்ல ஸ்ட்ரெயிட்டாக ஹீரோ தான் அப்படின்னு ஒரு டைலாகில் ரொம்ப ஃபேமஸான ஒரு நடிகர் இப்போது சந்தர்ப்பம் சொன்னார் ஒன்றும் இல்லை ரீசெண்டாக அவங்க ஒரு ஒன் இயர் ஒரு எயிட் மந்த்ஸ் பார்க்கு அவங்க அப்பா அம்மா இம்மிடியட்டாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இறங்குறதால அவருக்கு தங்குறதுக்கு எல்லாம் இல்லாமல் பார்த்து காலையில் இல்லாமல் ஒரு க்ரிப் இல்லாமல் இந்த மாதிரி ஆகிட்டார் ஸோ அதை நியூஸை பார்த்துட்டு தீனானை உடனே அவர் அதை கண்டுபிடிச்சி நீ காலையில் நானும் தீனான ஒரு ரெண்டு நாள் அலைஞ்சு நீ காலையில் போய்ட்டு அவரை ரெக்கவர் பண்ணி கொடுத்தோட தீனான தான் பார்த்துக்க போகிறாரு ஸோ நிச்சயதாந்த் இவர் திருப்பி இண்டஸ்ட்ரியில் கொண்டு வந்து அவருக்கு தேவையான உதவிகள் அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுத்து தங்குறதுக்கு இடம் வசதி பண்ணி இதை பண்ணுறதுக்கு தான் கூப்பிட்டு வந்திருக்கோம் இந்த வீடியோ எதுக்குன்னா அவருக்கு நீங்கள் ஏதாவது உதவி பண்ணணும் அவர் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கோ தீனா எனக்கு ஃபேஸ்புக்கில் தீனா நன் நம்பருக்கோ கரெக்டாக கால் பண்ணி உங்களால் முடிஞ்சு வச்சு நிறைய பேர் உதவி பண்ணணும் சொல்லிடுவீங்க அதே தான் சொல்லுங்கள் பாபு இது வரையும் நான் கூப்பிட்டு அண்ணன் இல்லை அவருக்கு வீட்டில் வந்து இந்த படத்தில் எங்கள் வீட்டில் வந்து வந்துருக்கா கொஞ்சம் படத்தில் வாய்ப்புறேன் கேள்லை வாய்ப்பு கேளு படத்தில் வாய்ப்பு கொடுங்க படம் வாய்ப்பு கொடுங்கண்ணா வாழ்க்கை வாழ்க்கை கேட்க வாய்ப்பு கொடுக்கணும் சரி அண்ணன் பேசுகிறேன் எல்லாேருக்கும் வணக்கம் நான் சாயித்தின் நான் பேசுகிறேன் ஏற்கனவே நிறைய உதவிகள்லாம் நிறைய பேர் செஞ்சுருக்கீங்க பெரியவங்க இன்றைக்கு வந்து என்னுடைய என்னுடைய சகோதரனான பாபு வந்து இருக்கா போல காதல் படத்தில் ஒரே ஒரு டைலாகில் இது வரைக்கும் யாருமே செய்ய முடியாத ஒரு ஒரு மிகப்பெரிய அந்த பூமி உருவாக்கின ஒரு நம்ம நண்பர் ஆனால் இன்றைக்கி அவருடைய நிலமை வந்து எப்படி இருந்ததுன்னா பெற்ற தாயும் இல்லை சகப்பணம் இல்லை கூட பிறந்த அண்ணன் தம்பிங்கள் இல்லை இன்றைக்கி வந்து கோவிலில் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே ஆட்டோவில் தூங்கிட்டு அப்படியே இருக்கிறாரு இதை பற்றி பேப்பரில் பார்த்தோம் பார்த்த உடனே போயிட்டு திரும்ப இன்றைக்கி திரும்பவும் வந்து எப்படியாவது சினிமாவில் வந்து மறுபடியும் படியபடிய வாய்ப்புகளை வந்து உருவாக்கணும் அப்படின்றது எதிர்பார்த்துட்டு ஒரு நிமிஷங்க எப்படியாவது வாய்ப்புகளை உருவாக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கணும் உங்களால் முடிஞ்ச உதவி என்னால் முடிஞ்ச உதவி இன்னைக்கு நான் வந்து ஒரு ரெண்டு நாள் மனநிலை சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க எனக்கு பாபா பார்க்கும்போது மனநிலை சரியில்லை மாதிரிலாம் தெரியல மன அழுத்தம் தான் ஜாஸ்தியாக இருக்குது நல்ல நண்பர் வேணும் நல்ல உறவு வேணும் அப்படி அது இருந்தால் நல்ல தூக்கம் வேணும் அது இருந்தால் கண்டிப்பாக இந்த மன அழுத்தம் போய்டும் நான் நினைக்கிறேன் ஸோ பாபுக்கு வந்து நல்ல அண்ணனா நல்ல உறவுக்கார உறவுக்காரனா நல்ல நண்பனாக நாங்கள் இருக்கிறோம் நான் மோகன் எல்லாருமே இருக்கிறோம் நம்ம எல்லாருமே இருக்கிறோம் ஸோ அதெல்லாம் நான் வீட்டில் வச்சு நான் பார்த்துக்கிறேன் மோகனை பாபுவை இப்போ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான் பாபுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு பட வாய்ப்புகள் ஏதாவது அதுக்கப்புறம் மெயின்ஷனில் தங்கி ஒரு ஒரு வாரம் இங்கே நான் பார்த்துக்கிறேன் எப்படி இதுக்கு அதுக்கப்புறம் ஒரு நல்ல இடம் பார்த்து மெயின்ஷன் பார்த்து பாபு தங்க வச்சு ஒரு செல்ஃபோன் வாங்கி கொடுத்து அவருக்கு ஒரு நல்ல அடுத்த லெவல் கொண்டு போய் அவரை மறுபடியும் நடிக்க வைக்கிறதுக்கு வட பணியில் மறுபடியும் உலா வரணும் அதுக்கு நம்ம எல்லோரும் உதவி செய்யணும் சில அத்தியாவசிய தேவைகள் பாபுக்கு செய்ய வேண்டியது இருக்குது நிறைய குரூப்பில் பாபு கொடுத்துறதுக்கு நிறைய பேர் ரெடியாக இருந்தாங்க நிறைய ப்ரொடியூசர்ஸ் நிறைய ஆக்டர்ஸ் ரெடியாக இருந்தாங்க அப்படி உதவணும்னு நினைக்கிறவங்க டேரெக்டாக உதவிடலாம் எனக்கு எனக்கும் நான் காண்டக்ட் பண்ணிங்கன்னா டேரெக்டாக பாபு வந்து பார்க்கலாம் சேர்ந்து நினைக்கிறத ஸ்ட்ரைட்டாக வந்து செஞ்சிருங்க தேங்க்ஸ் மறுபடியும் பாபு ரெடி பண்ணிவிட்டு திருப்பி வேணும்ல இன்னொரு வீடியோவில் நானும் தீ ரொம்ப நன்றி ட்ரீட் பண்ணுங்க ரொம்ப சந்தோஷம் நன்றி வணக்கம் முக்கியமான விஷயம் பாபு இந்த மாதிரி ஒரு நிலைமையில் இருக்காருன்னு எடுத்து போட்ட அந்த ஃபோட்டோகிராஃபருக்கும் யார் அந்த விஷயத்தை போட்டாங்களோ அவங்களுக்கும் ரொம்ப நன்றி அதனால தான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் தீ பண்ணி கன சொன்னா நிறைய இருக்காங்க பாபுனுடைய நலன் ஆமா எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றி திருப்பி உங்களை மீட் பண்ண கண்டிப்பா பாபா